புதுச்சேரியில் மணக்குள விநாயகர் கோவிலில் கிடந்த மது பாட்டில் பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சி. சம்பவத்தை மூடி மறைப்பதற்காக பெண் ஊழியர் செய்த தரமான சம்பவம். புதுச்சேரியில் உலக புகழ் பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவில் உள்ளது. இங்கே புதுச்சேரி மட்டுமின்றி பல்வேறு வெளிநாடுகள் மற்றும் வெளி மாநிலங்களை சார்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் நாள்தோறும் வந்து மணக்குள விநாயகரை தரிசனம் செய்து தங்களது மனக்கவலைகளை விநாயகரிடம் கூறி பரிகாரம் செய்து மன நிம்மதியை தேடி வருகின்றனர். இந்த கோவிலில் தீபாவளி பண்டிகையின் போது மணக்குள விநாயகரை தரிசிக்க வந்த பக்தர்களுக்கு சிக்கன் பிரியாணி பரிமாறப்பட்டதாக புகார் எழுந்தது. இது பற்றி கோவிலின் தனி அதிகாரியிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விசாரணை முழுவதுமாக முடிவு அடையாத நிலையில் இன்று கோவில் உள்ளே உள்ள குப்பை தொட்டியில் மதுபான பாட்டில் கிடந்த சம்பவம் பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கோவிலின் உள்ளே பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடக்கிறது என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தினமுல்லை செய்திகளுக்காக புதுச்சேரி மாநில செய்தியாளர் சக்திவேல்.